சீமான் சார் மேல அவ்வளோ ரெஸ்பெக்ட் இருக்கு, இருந்தாலும் காம ஐயோ மதுரை மதுரை மதுரை. சீமான் சார் எவ்வளோ நல்லது பேசுவார். ஆஸ் ஏ பர்சனாக சொல்கிறேன், பொலிட்டிஷியனாக பேசல, அவ்வளோ நல்லது பேசியிருக்காரு அக்ரிகல்ச்சருக்கு, எஜுகேஷனுக்கு. ஏன் இப்படி பப்ளிக்ல இப்படி ஒட்டுறீங்க? கஷ்டமா இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. எல்லாரும் ரெஸ்பெக்ட் பண்ணலாம், அதுதான் என்னோட நோக்கம். எனக்கு என்னையே கழுவி ஊத்துறாங்க, பட் இருந்தாலும் அவர் பெரிய ஒரு ஆள் தானே, எல்லாருக்கும் இருக்கும் இந்த கஷ்டம். சரி, இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா மதுரையில் இப்படிலாம் பார்க்கறதுக்கு.
மதுரையில் வந்து தந்தை பெரியார் கழகம்னு ஒரு கழகமா, அது இருக்கானே அவனுக்கும் தெரியாது. ஆனால் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி குறித்து பேசியிருக்காரா? ஆமாம், பேசியிருக்காரு. அதுக்கு மாற்று கருத்து சொல்லணுமா? இல்லை இல்லை சீமான் சொன்னது பொய்யா இருக்கா, அவதூறா இருக்கா அப்படின்னு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னா தாராளமாக நீங்களும் பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து, இல்லைங்க சீமான் அவர்கள் சொன்னதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாதுங்க, எந்த ஒரு ஆதாரமும் கிடையாதுங்க, அவர் பொய்யை பரப்புறாருங்கன்னு சொல்லி நான் சீமான் அவர்கள் சொன்ன கருத்துக்கு நீங்கள் வந்து மாற்று கருத்து தாராளமாக தெரிவிக்கலாம். இதுதானே அரசியல், இதுதானேங்க அரசியல். நீங்கள் பாருங்க, அந்த பெரியாரியவாதிகள், அவர் தலைவரும் அப்படித்தான், பெரியார் ஈவே ராமசாமி இருக்காப்லையே அவரும் அப்படித்தான். அவரும் முழுக்க முழுக்க வாயை திறந்தாலே ஆபாசம். நான் சொன்னேன்னா யாரும் கேட்க முடியாது. இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய பெண்களோ இல்லை சில குழந்தைகளோ இல்லை ஆண்களாகவே இருந்தாலும் பொது இடத்துல உட்காந்து இந்த வீடியோ யாரும் பேச முடியாது. அந்த மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு. வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தை. அது பெருமையாக இன்னைக்கு சில பேர் வந்து கெட்ட வார்த்தை பேச பெருமை நினச்சி தர்றாங்க இல்லை, அதுபோல வாயை திறந்தாலே ஆபாசத்தை கொட்டி தீர்த்தவர் தான் ஈவே ராமசாமி. அப்போ அந்த அவங்களுடைய வாரிசுகள் அவரை படித்து நாங்கள் அரசியல் செய்கிறோம்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டம் எப்படி இருக்கும்? அதே போல் ஆபாசமாக தானே இருக்கும். முழுக்க முழுக்கங்க சீமான் அவர்கள் சொன்னதுக்கு வந்து மாட்டுக்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவர் இதை மட்டும் சொல்லல, ஈவே ராமசாமி குறித்து ஒரு கருத்தை மட்டும் சொல்லல, பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் மறுப்பு தெரியுங்களா? அதெல்லாம் அவர் செய்யவே இல்லை, சொல்லவே இல்லை, பேசுங்கடா. அப்போ அவர் ஈவே ராமசாமி அவர்கள் செய்த சில விடயங்களை நம்ம பட்டியல் போட வேண்டியிருக்கு. இதற்கு தைரியமான திராணி இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா, ஈவே ராமசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து மாற்று கருத்து சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இந்த மதுரையில் வந்து ஒரு சூரட்டி விட்டிருக்காங்க. நான் சீமான் அவர்கள் குறித்து கொச்சையாக, ஏண்டா மக்கள்லாம் அதை பார்ப்பாங்க, பெண்கள் பொதுவெளியில் போகக்கூடிய எல்லாரும் பார்ப்பாங்க, ரோட்டில் போகக்கூடியவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ ஒரு சுவரொட்டியே ஒட்டினாலும் எதுக்கு சீமானை கண்டிக்கிறீங்க அப்படின்ற ஒரு அடிப்படை இருக்கணும்ல. ஏங்க நான் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி குறித்து பேசிட்டார் அப்படின்னா இவங்க எதுக்கு இவங்களுக்கு வந்து ஏற்புடையது இல்லை, ஆனால் சீமான் அவர்களை இவங்க கண்டிக்கிறாங்க அப்படின்னா எதனால் கண்டிக்கிறோம், இதனால தான் கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கணும்ல. எதுவுமே இல்லை. தந்தை பெரியார் இருக்கலாம்னு சொல்லி ஒரு கூட்டம், எந்த கூட்டம் இருக்குமானே தெரியல. அந்த கூட்டம் வந்து போஸ்ட் அடித்து மதுரையில் சில இடங்களில் ஒட்டியிருக்கு. அதை மக்கள் பார்க்கும்போது எப்படி நினைப்பாங்க? பெரியாரை தூக்கி பிடித்தாலே, ஈவே ராமசாமியை தூக்கி பிடித்தாலே இங்கே எப்படிப்பட்ட ஒரு பிம்பம் உருவாகும்னா திமுக காரங்கிற மாதிரி தான் உருவாகும். கலர் அப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க திமுகவுடைய ஒரு கிளை கலர் தான் போல அப்படின்ற மாதிரி தான் போய் நிற்கும். முழுக்க முழுக்க திமுக தான் கெட்ட பேருது, திமுக தான் கெட்ட பேர். பெரியாருங்கிறவர் வந்து தூக்கி பிடிக்கிற யாரெல்லாம் தூக்கி பிடிக்கிறீங்களோ ஒட்டுமொத்த அந்த கூட்டத்துக்குமே கெட்ட பேர் தான். அவ்வளவு கொச்சையாக நான் சீமான் அவர்களை ஆபாசமாக சித்தரிச்சு போட்டிருக்காங்க. ஏண்டா உங்கள் தலைவர்களும் இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, இப்பயும் இருக்காங்க.
அவங்க செஞ்ச பல விஷயங்கள் நமக்கு வந்து புகைப்படங்களாகவோ வீடியோவோ எத்தனையோ விஷயங்கள் வந்திருக்கு. அதெல்லாம் எடுத்து போட்டால், அதெல்லாம் நம்ம சூரட்டி அடிச்சு ஓட்டுனா மக்கள் நம்மளை எப்படி நினைப்பாங்க? பொது வெளியில் பேச வேண்டியது, பொது வெளியில் காட்ட வேண்டியதுன்னு சில விஷயங்கள் இருக்குல்லங்க. ஆபாசத்தை வெளியே காட்டிட்டு இருக்காங்க. ஆபாச அண்ணன் சீமான் அவர்களே ஆபாசமாக சித்தரிச்சு போஸ்ட் அடிச்சு விட்டுட்டு தர்றாங்க. இதாங்க எங்களுடைய அறிவு, இவ்வளோதான் அவங்க அறிவு. எதுக்கு நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன். பெரியாரை படிங்க, பெரியார் உங்களுக்கு வந்து பாலத்தை போட்டிருக்காரு பிடிக்கிருக்காருன்னு பேசுறீங்களா? என்னத்தடா போட்டினாரு சொல்லுங்களேன்டா தயவு செஞ்சு. என்னத்தை தான் நான் தமிழர்களுக்கு போட்டினாரு, அதை ஒரு வகையும் பேச மாட்டேங்கிறான். பெரியாருடைய பொன்மொழிகள் அடிச்சு ஒட்டுறா போஸ்ட் நீ ஒட்டு, நீ என்னத்தை கிழிச்சிருக்காருங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டாங்களே. பெண் விடுதலைக்காக போறான், என்ன எங்கே போறானாரு? பெண் விடுதலைக்காக போறாருன்னு சொல்றாங்க இல்ல. அந்த பெண் விடுதலைக்காக போராடியவர், சாதி ஒழிப்பிற்காக போராடியவர் இருக்காருல்ல, அவர் தான் சொல்றாரு துணி விலை ஏறி போச்சே அப்படிங்கிறதுக்கு பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டா துணி விலை ஏறாம என்ன ஏறும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆதாரம் இருக்கு, ஆதாரம்லாம் பேசலாம். நான் சீமான் அவர்களே இதை மேற்கோள் கட்டி பேசியிருக்காரு. இதுக்கு யார் சாட்சி அப்படின்னா விசிகாவை சேர்ந்தவர் தான் சாட்சி. இதை நான் சொல்லல, ஆனால் சீமான் அவர்களே சொல்லியிருக்காரு. போட்டு வரேன் பாருங்க.
தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னை சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்கள் தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனா நான் வன்னியர்ஸ்ட்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்கு போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை புகழ்றது? இன்னைக்கு நீங்கெல்லாம் பெரியாரிஸ்ட், நாங்க பெரியாருக்கு எகென்ஸ்ட்.
தைரியமான ஆள் எவனா ஒருத்தர் இருக்கவன், பெரியாருங்கிற பெரியார் பேரர்கள் நாங்கள், பெரியாருடைய கொள்கை வாரிசுகள் நாங்கன்னு சொல்லக்கூடியவன் எவனா தைரியமா நெஞ்சில் வீரம் இருந்துச்சுன்னா, சூரம் இருந்துச்சுன்னா, படிச்சிருந்துச்சுன்னா, மண்டையில் மசாலாங்கிறது ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்குலாம் இந்த விஷயம் பொய் என்பதை நிரூபிங்க. சீமான் இதை பொய்யாக சொல்கிறார். ரவிக்குமார் அவர்களுக்கும் வன்னியரசு அவர்களுக்கும் தொடர்பு கிடையாது. இது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது முழுக்க முழுக்க பொய் என்று சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு இதே விசிகா கூட்டம் தான் என்ன பெரியார் பற்றி இப்படி தப்பாக பேசிட்டு இருக்கீங்க, சீமான் வந்து சனாதனத்துக்கு வந்து ஒரு நபராக செயல்படுகிறார், அவங்களுடைய கூட்டத்தை போல செயல்படுகிறார் அப்படின்னு விசிகா தரப்புலேருந்து ஒரு கண்டனம் வருது. ஏங்க விசிகாக்கெல்லாம் கொஞ்சம் வெக்கமான சூடு சொல்ற ஏதாவது இருக்கா இல்லையா? உங்களை வந்து நாங்கள் சாஃப்ட்காரனாக பார்த்துட்டு இருந்தா கூட, நட்பு முரணாக பார்த்துட்டு இருந்தா கூட அதெல்லாம் கெடுக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்றீங்க. திமுக அடியாள் வேலை பார்க்குறீங்களா, அதை மட்டும் பார்க்கணும், எங்கிட்ட திரும்ப கூடாது வண்டி எடுத்துக்கிட்டு. இப்போ நான் கேட்குறேன், கடந்த காலங்களில் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கீங்களா இல்லையா? நீங்கள் வச்சிருக்கீங்களா இல்லையா? இன்னைக்கு என்ன வந்துட்டு இப்போ சீமான் இப்படி செயல்படுறாருன்னா அவர் சரியாக தான் செயல்படுறாரு. நீங்கள் சொல்லி கொடுத்ததை தான் அவர் பேசிட்டு இருக்காரு இன்னைக்கு. ஆனால் சீமான் அவர்களே சொல்றாரு, கடந்த காலங்களில் நான் இந்த ஈவே ராமசாமியை தூக்கி பிடித்தேன், காலப்போக்கில் படிக்கிறேன்னு தெரியுது, இது ஒரு குப்பைங்கிறது தெரியுது, தூக்கி எறிஞ்சிட்ட குப்பையில அப்படின்ற மாதிரி தான் நான் சீமான் அவர்கள் பேசுறாரு. இதானே யதார்த்தம். தமிழ் தேசியவாதிகள் அப்படித்தான், படிக்காம இல்லை படிங்கடாங்கிறோம் நாங்கள். நான் என்ன கேட்குறேன், இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இது சரியா தவறா? யார் எந்த பள்ளச்சியும் பறச்சியும் ஜாக்கெட் போட்டனால தான் துணி விலை உயர்ந்ததுங்கிற ஸ்டேட்மெண்ட் உண்மையா பொய்யாங்கிறத விவாத பொருள் ஆக்குங்கடா, பெரியாரியவாதிகள் ஆக்குங்க. அப்போ தெரியும் யார் இனிமே உங்களுக்கு இந்த பெரியாரிஸ்ட் சொல்லி பேசிட்டு கூடியவங்க வந்து மக்கள் மதிக்கிறாங்கன்னு தெரியும். பேசுங்கடா. ஈவே ராமசாமி அவர்கள் இஸ்லாமியர்களை பற்றி ஒரு விஷயத்தை சொன்னதாக நான் சீமான் அவர்கள் அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். அதை எவனும் பேச விட பொருளாக மாற்றவே இல்லையே, அதை மாத்திரம் தானே. அப்படி நான் சீமான் அவர்கள் என்ன குறிப்பிட்டாருங்கிறத போட்டு வரேன் பாருங்க.
இதை ஏன் பேசப்படும் பொருளாக மாற்றவில்லை என்பதை இஸ்லாமியர்கள் கேள்வி எழுப்ப வேண்டும், கிறிஸ்தவர்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். கேள்வி எழுப்புங்க. எந்த கருப்பு சட்டை போட்டதாக வந்து பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். தைரியமான ஆண்மகன்கள் நீங்க பதில் சொல்லுங்க. வந்து
என்னுடைய பிறந்த நாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில. பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள், முகமதியர் அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவர்களெல்லாம் நமக்கு எதிரிகள். இந்த கும்பல்கள், இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார்? பார்ப்பனன் எதிரி. நம்மில் கீழானவர், அந்த கீழானவன் யார்? நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது, அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது. அதானே உங்க கோட்பாடு. சமதர்ம சமூகம், சமத்துவம், அதானே சமூக மாற்றம், அதானே சமூக முன்னேற்றம், சமூக சீர்திருத்தம். நமக்கு கீழே உள்ளவர்கள், கீழானவர்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மினம் அது எங்க? அந்த அது எந்த இனம்? எந்த இனம்? நம்மில் கீழானவர்கள், நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டா? அது யாரு? உங்களை கீழானவன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அதனால அம்பேத்கர் மாதிரி இல்லை, எனக்கு நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே. நம்மில் கீழானவர், அதை யார் இந்த சான்று கேட்கிற, விளக்கம் கேட்கிற பெருமக்கள்? இல்லை, இந்த திராவிடம் தான், இந்த பெரியாரிய கோட்பாடு தான், இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறிஸ்தவ இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றது எப்படி? இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க? எப்படி எதிர்க்கிறீங்க? பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு, முகமதியருக்கு அப்படி கூட சொல்ல, துலுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலாக பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கெல்லாம் சான்று கேட்கல.
வெள்ளைக்காரன் வந்து விடுதலை வேணும்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ தேசிய இனத்தினுடைய முன்னோர்கள், தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க, எத்தனையோ பேர் போராடி இருக்காங்க. நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுங்கிறது பெருமளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்திய விடுதலை போராட்டம் அந்த இதுலேருந்து தான் தொடங்கும். வெள்ளைக்காரர்கள் எதிர்த்து போராடினது தான் பெருசாக பார்த்தா அது வந்து வரலாறுங்கிறது விடுதலை போராட்ட வரலாறு அப்படிங்கும்போது அதுலேருந்து தான் பெருவாரியாக இருக்குது நமக்கு. அப்போது இந்திய நிலப்பரப்பு முழுவதுமே வந்து வெள்ளைக்காரனுக்கு அடிமையாகக்கூடாது அப்படின்னு போராடுறாங்க. அந்தந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து தானாக முன் வந்து போராடுறாங்க. ஒட்டுமொத்த இந்திய விடுதலை போராட்டத்தையும் கொச்சைப்படுத்துகிற விதத்தில் வெள்ளைக்காரன் வந்து அதிகாரத்தில் இருக்கணும், பார்ப்பனர்கள்ட்ட அதிகாரம் போயிடக்கூடாது, எதுக்கு அவங்க சுதந்திரம் கொடுத்தா வந்து பார்ப்பனர்கள்ட்ட போயிருமா? இவங்க சொல்றது பிராமணர்னு சொல்றதா அவர் பார்ப்பனர்னு பாப்பில், அவர் பிராமணர்னு வாயில வந்துடாது.
அப்ப பெரியார் இடத்துல கேக்குறாங்க, நம்மளா இருந்தா கோவப்பட்டிருப்போம், ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க. ஐயா பதில் சொல்லுகிறார், பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது, ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான், அதனால அவனுடைய கால் சுத்தமாக இருக்கும். பாப்பா சாக்ஸ் போட்டிருக்க மாட்டாங்க, அதனால நான் அவனுடைய காலை நக்கி பழிப்பதில் தவறில்லை என்று துணிச்சலாக சொன்ன தலைவர் தந்தை பெரியார் அவர்கள்.
அந்த பிராமணர்கள்ட்ட அதிகாரம் போயிடும், அதுக்காண்டி வந்து வெள்ளைக்காரன் நீங்களே அதிகாரத்தை தருங்க, எங்களை வந்து சுதந்திரம்லாம் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு எசமா நீங்களே எங்க ஆளுங்க அப்படின்னு சுதந்திரமே வேண்டாம் என்று சொல்லியிருக்காரு. நீ நம்ம இருக்கோம்ல, இந்த சுதந்திரம் பெற்ற இந்த இந்தியாவில் இருக்கோம்ல, இந்த சுதந்திரமே வேண்டாம் என்று சுதந்திர தினத்தை கருப்பு தினம் என்று அறிவித்தவர் யாருங்க? இவர் தாங்க, ஈவேராங்க. இவர் எப்படிங்க முன்னோடி? அதுக்காக போராடினார், இதுக்காக அவர் இந்திய விடுதலையே வேணான்னவர். முதற்கண் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் இந்தியர்களாக இருக்கக்கூடிய எல்லா இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் முதல் போராட்டம் என்பதே இந்த இந்திய விடுதலை போராட்டமாக இருக்குது. அந்த போராட்டமே வேணான்னவர் இவர் வந்து சமூக சீர்திருத்தவாதியா, போராட்டக்காரரா? இது பெருமையாக சொல்றாங்க பாருங்க. வெள்ளைக்காரன் வந்து ஷூ போட்டிருப்பான், சாக்ஸ் போட்டிருப்பான், அவங்க கால நக்கிறது எனக்கு ஒன்றும் இழிவு கிடையாது அப்படின்னு காலை நக்கிறதே பெருமையா பேசினவருங்க இவரா. இதை இந்த கூட்டம் இவரையாங்க பெரிய பகுத்தறிவு பகலவன் சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லையாடா கொஞ்சம் கூட உங்களுக்குலாம்?